18ஆம் நூற்றாண்டு வரை உலகில் கடவுள் வழிபாடு என்பது அலங்காரம் செய்தல், யாகம் செய்தல், விக்கிரகத்தின் முன்பத்தி செய்தல், பலியிடுதல் என்றுதான் இருந்தது. கடவுள் வழிபாடு என்பது உயிர் இரக்கம்தான் என்பதை கற்பிக்க ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை மீண்டும் வளர்க்க ஒருவன் பூமிக்கு வந்தான்.
விழுப்புரம் வள்ளலார் சக்தி தர்மசாலையில் அக்டோபர் 2 அன்று வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் வள்ளலார் பிறந்த 202வது ஆண்டு பிறந்த நாளை ஒட்டி விழுப்புரம் வள்ளலார் சக்தி தர்மசாலை 5 கிலோ அரிசி வழங்கும் மக்கள் நலத்திட்டத்தை இரண்டாவது அமர்வு மாலை புறமில் நடக்கிறது.
உலகின் மூலமுடுக்கெல்லாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை கொண்டு சேர்த்தான். கடவுளின் அருளை உயிர் இரக்கத்தால் மட்டுமே பெற முடியும் என்பதற்கு விதை போட்டான்.
காலையில் ஒரு அமர்வு நடந்தது. இரண்டாவது ஒன்று எடுத்து டக்கு டக்குன்னு கொடுத்துனே இருங்க,
ஆன்மீகத்தின் இறுதி சமாதி, முக்தி என இருந்தபோது அதை தவிர்த்து ஆன்மீகத்தின் இறுதி மரணம் இல்லா பெருவாழ்வு என்பதுதான் என்று காட்டி அந்த பெருவாழ்வை அடைந்தான் ஒரு மனிதன்.
போயினே இருங்க, போயினே இரு. டக்கு டக்குன்னு கொடுத்துனே இருங்க. இதே மாதிரி இருந்தால் எவ்வளோ அழகாக கொடுத்துருப்பேன்.
அவர்தான் சிதம்பரம் ராமலிங்கம் எனும் திருவருட்பிரகாச வள்ளலார். 18ஆம் நூற்றாண்டு வரை உலகில் கடவுள் வழிபாடு என்பது அலங்காரம் செய்தல், யாகம் செய்தல், விக்கிரகத்தின் முன்பத்தி செய்தல், பலியிடுதல் என்றுதான் இருந்தது.
வாங்கினா பொறுமையாக அழகாக போயினே இருக்கணுமா. சரிம்மா, வாங்கிட்டு போம்மா.
கடவுள் வழிபாடு என்பது உயிர் இரக்கம்தான் என்பதை கற்பிக்க ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை மீண்டும் வளர்க்க ஒருவன் பூமிக்கு வந்தான்.
லைனா நில்லு, லைனா நில்லுமா, வந்துட்டாங்க பாரு, லைனா நில்லு, வந்துட்டாங்க பாரு, கொடுத்துனுக்குறாங்க பாரு, லைனா நில்லு. எவ்வளோ நின்று அவ்வளோ வேகம் முடிஞ்சிருப்பேன்.
உலகின் மூலமுடுக்கெல்லாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை கொண்டு சேர்த்தான்.
இல்லை, அந்த ஜனங்களை தான் சொல்கிறேன்.
கடவுளின் அருளை உயிர் இரக்கத்தால் மட்டுமே பெற முடியும் என்பதற்கு விதை போட்டான். ஆன்மீகத்தின் இறுதி சமாதி, முக்தி என இருந்தபோது அதை தவிர்த்து ஆன்மீகத்தின் இறுதி மரணம் இல்லா பெருவாழ்வு என்பதுதான் என்று காட்டி அந்த பெருவாழ்வை அடைந்தான் ஒரு மனிதன்.
5 கிலோ அரிசி வழங்கும் மக்கள் நலத்திட்டம்.
அவர்தான் சிதம்பரம் ராமலிங்கம் எனும் திருவருட்பிரகாச வள்ளலார். 18ஆம் நூற்றாண்டு வரை உலகில் கடவுள் வழிபாடு என்பது அலங்காரம் செய்தல், யாகம் செய்தல், விக்கிரகத்தின் முன்பத்தி செய்தல், பலியிடுதல் என்றுதான் இருந்தது. கடவுள் வழிபாடு என்பது உயிர் இரக்கம்தான் என்பதை கற்பிக்க ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை மீண்டும் வளர்க்க ஒருவன் பூமிக்கு வந்தான். உலகின் மூலமுடுக்கெல்லாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை கொண்டு சேர்த்தான். கடவுளின் அருளை உயிர் இரக்கத்தால் மட்டுமே பெற முடியும் என்பதற்கு விதை போட்டான். ஆன்மீகத்தின் இறுதி சமாதி, முக்தி என இருந்தபோது அதை தவிர்த்து ஆன்மீகத்தின் இறுதி மரணம் இல்லா பெருவாழ்வு என்பதுதான் என்று காட்டி அந்த பெருவாழ்வை அடைந்தான் ஒரு மனிதன். அவர்தான் சிதம்பரம் ராமலிங்கம் எனும் திருவருட்பிரகாச வள்ளலார்.